உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் கொடிகாமத்தில் நிற்கிறோம். அது தவசிக்குளம் என்ற இடத்துல இருக்கிறோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியர் அவர்களினுடைய தலைமையில் நிவாரணப் பொதிகள் வழங்கப்பட்டது. இன்றைக்கு அதை தொடர்ந்து நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். இன்றைக்கு Doctor இல்லை. ஸோ இப்போ YouTubers team and doctor team எல்லாம் சேர்ந்து தான் இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ முன்னுக்கு பார்க்க
பங்கிட்டு பங்கிட்டு எங்களால் இயன்ற அளவு கொடுக்குறாங்கம்மா. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் மட்டும் வேண்டுங்க, அப்புறம் அது தெரியும் தானே.
சரி, அப்படி இல்லை, நான் வாசிக்கிற மட்டும் தான் உங்களுக்கு உங்களால வேணும்.
அதான் உங்களுக்கு நேர்மையா நீங்கள் நேர்மையா இருந்தீங்கன்னா சரி, அதான் எங்களுக்கு வேணும்.
இப்போ என்னென்ன சாமான் கொண்டு வந்துருக்கிறான்னு சொல்லி பார்க்கலாம்.
பொறுங்க பொறுங்க பொறுங்க. அப்போ ஒன்று தர கொண்டு ஒன்று தர கொண்டு ஒன்று தர கொண்டு பாருங்க. இருக்கிற இருக்கிற சாமான முதல் கொண்டு அதில் எங்க பொறுப்போட தான் அடுக்குங்க.
ஓ அடுப்போம் இல்லை இங்கே யாரு இதுலயே ரிவர்ஸ்ல விட்டுட்டாலும் பிரச்சனை இல்லை.
அடுக்கி போட்டு ஆ
ஆக்களை இதுலயே விட்டு அப்படியே பிடிச்சாங்க விட்டு
இல்லை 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 இதுக்குள்ள வந்து இந்த கீழே பவர் மட்டும் ஃபுல் லோட்ல நிக்குது.
ரைட், சரி வேணாம் வேணாம்.
அடிக்கும் பவர் உடைக்கும்.
ஓமாம் ஓகே.
இந்தா சரியான பவர். அதான் பிரச்சனை. இல்ல சிக்கல் இருக்கு, அதான் பிரச்சனை. கொஞ்சம் எடுக்கும். இதுல பவர் மட்டும் பண்ண அப்படி அடிச்சு உடைஞ்சு எல்லாம் உடைச்சு போடும். சரி கொண்டே வாங்க வாங்க எடுத்துட்டு வாங்க.
ஓகே, இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து நிவாரணப் பணி இப்போ தான் ஆரம்பமாகுது.
ஆளுக்கு ஒரு பேக்கெட் பிஸ்கட் பேக்கெட் வேணும். என்ன என்ன
இந்த அவருக்கு பிஸ்கட் கொடுங்க, தங்கா எடுங்க.
அக்கா பேரை கூப்பிடுறாங்க ஒரு ஆளா? யாரு?
ஸ்ரீகரன்,
இங்கே கூப்பிடுறாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. நீங்களா?
சதீஷ்குமார், இந்த குழந்தை
நீங்களா? ரெண்டு பேரும் ரெண்டாவதா போட்டிருக்காவா?
யசோதரன்,
என்ன
கந்தசாமி, கந்தசாமி வாங்க. ஈஸ்வரன், ஈஸ்வரன், ரஜீவன்,
என்ன கொண்டா? எல்லாம் எல்லாம் கொடுப்போம், எல்லாம்
ரஜீவன் அவ இல்லையோ?
கொடுங்க.
துரேசம்மா, இந்த துரேசம்மா எங்க போட்டா?
சுரேசம்மா இல்லையே, வேண்டி வையுங்க. வேன் அங்க நிக்கிறான்.
அஞ்சு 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 அஞ்சு
வாங்க துரேசம்மா. அசோக்குமார், ஓ தங்கராசா,
இதான் யார் தங்கராசா ஐயா என்ன
வசந்தன்,
என்ன இங்க ஏக்கு இங்க
நல்லம்மா,
இந்தாங்க.
சிவபாலன், சிவ அடுத்தாள் வாசுகி, அடுத்த சிவாலிங்கம், பத்மாவதி, பஞ்சலிங்கம், ஜெயதீபன், வேணுங்க ஜெயதீபன், சிலோஜன், அன்னம்மா, சிலோஜன், அன்னம்மா, புஷ்பராணி,
நீங்க கூட நீங்க கூட கூட கூட
புஷ்பராணி, சிந்துஜா, சுரேஷ்,
ஆ
ஜெகதீபன், கனகலிங்கம், சுரேஷ்குமார், செல்வரத்தினம், நவகுமார், சிவராஜ்.
ஓகே, என்னண்டா இந்த உதவி வந்தாக்கா ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் எழுபத்தி ஐந்து காசு அந்த தந்தவர். அந்த காசுல தான் இந்த இது வண்டிக்கும். மற்ற ஒரு அஞ்சு அங்கர் பட்டி இருக்குது. சரியா? நல்ல சின்னாக்கள் இருக்கிற ஆக்களை பார்த்து ஒரு அஞ்சு அங்கர் பட்டி உங்களுக்கு தாரேன். அதை நீங்க அடிபடாம அஞ்சு அங்கர் பட்டியும் ஒரு அஞ்சு நோட்டீஸ் பேக்கரும் இருக்கு சின்ன சின்ன. சரியா? அதே அடிபடாம வாங்குங்க. இப்போ அந்த காசு அனுப்பின அண்ணாக்கு நீங்க தான் சொல்லணும். இது வைத்தியர் archchunaவுடைய தலைமையில நாங்கள் இப்போ வந்து இதெல்லாம் வந்து கொடுக்க கொடுத்தோன்னு இருக்கிறோம். அந்த காசுல இந்த காசு அந்த ஆஸ்திரேலியா அண்ணாக்கு நீங்க ஏதாவது சொல்றோம்.
உங்களுக்கு நீங்கள் ஏதாவது கருத்து சொல்லணும்னா வருவார் அவர்.
நாங்கள் இப்படி அனர்த்தம் காரணமாக வந்து நூற்றி நாலு பேர் முப்பத்தி ரெண்டு குடும்பத்தை சேர்ந்து இருக்கிற எங்களுக்கு இந்த உதவியை நீங்கள் வழங்கினதுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, எல்லாருக்கும் கொடுக்கணும். பகிர்ந்து கிடக்கிறதுக்கு கொடுப்போம்.
இங்கே பத்து பட்டு வந்தாலும்
பத்து படி இல்லையம்மா, பத்து தான் வந்தது. நாங்கள் இப்போ இல்லை இருக்கிற அஞ்சு மூணு தாரம். இப்போ மற்ற மற்ற இடங்களும் கொடுக்கணும். அங்கே ஒரு இடம் பெருசாக கொடுக்க தான் நாங்கள் கொடுக்குறோம். இதுக்குள்ள பார்த்து நீங்கள் என்ன கிடக்கும்
இதை வேட்டை கொடுங்க.
சரியா? அங்கே நீங்கள் பார்த்து அம்மா அஞ்சு கொடுத்துருக்கு அடிப்படக்கூடாது.
நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க யார் யார்.
ஒரு ஆளு தெரியல ஒரு ஆள் தெரியலன்னு சொல்லி நீங்கள் சின்னாக்களை பார்த்து அவருக்கு தான் தேவை பார்த்து கொடுங்க.
என்ன
சரியா? ஓகே.
ஓகே, நன்றி, வணக்கம்.
சரி, இப்போ
ஓகே, இந்த பகுதி கொடுத்தாச்சு. நீ அடுத்த பகுதி எங்களை kodikamam பகுதியில் கொஞ்சம் பேர் கொடுக்கணும், அதை கொடுப்போம். சரி.
சார், இப்படி நாங்கள் நம்பர் எடுத்து archchuna சார் நம்பர் வாங்கி நாங்கள் எடுத்து கதைக்கணுமென்று ஆசைப்பட்டு அவரோட தொடர்பு கொண்டு நான் எங்களுக்கு இப்படி ஒரு உதவியை செய்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Doctor archchuna தலைமையில நாங்கள் இது செய்கிறோம் அக்கா.
ஓ
அவருடைய டீம் தான் டிஷர்ட் போட்டிருக்கணும். அவருடைய டீம் தான் எங்களுக்கு காசு வந்தது. அந்த காசுல உங்களுக்கு செஞ்சிருக்கோம். சரியா?
ஓ நன்றி.
Okay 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 okay.
ஓ
bye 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 bye
வந்தா நீங்க கூட்டிட்டு வாங்க. அவர் எங்களுக்கு பார்க்க ஆசை, அவரோட கதைக்கு ஆசை, வந்தா கூட்டிட்டு
சரி அக்கா, ஓகே.
bye ஆ bye குடீஸ், பாய் பாய் சொல்லியே.
பாய் சொல்லி விடுங்க. பாய் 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 பாய்.
Bye. Okay, bye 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 bye. ஒன்று சொல்ல போறீங்களா?
நன்றி இந்த உதவி செய்ததுக்கு எல்லா நன்றி, எல்லாரும் ஒத்துழைப்போட நன்றி.
நன்றி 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 நன்றி. ஓகே, சரி.